கொடைக்கானல் காலை முதலே பலத்த காற்று வீசியதால் பியர்சோலா நீர்வீழ்ச்சி செல்லும் சாலையில் ராட்சச மரம் வேரோடு சாய்ந்தது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் நகரின் மையப்பகுதிகளான அண்ணா சாலை பேருந்து நிலையம், பியர்சோலா நீர்வீழ்ச்சி, அப்சர்வேட்டி, அட்டுவம்பட்டி ஏரி பகுதிகளில் நேற்று இரவு முதல் பலத்த காற்று வீசி வந்த நிலையில் கொடைக்கானல் பியர்சோலா சாலை ஓரத்தில் இருந்த ராட்சச மரம் வேரோடு சாய்ந்தது. இதில் உயர்மின் அழுத்த கம்பத்தின் விழுந்ததில் ஐந்துக்கும் மேற்பட்ட மின்கம்பம் முற்றிலும் சேதமடைந்தது. மேலும் சம்பவத்தை அறிந்த கொடைக்கானல் தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மரம் அறுக்கும் இயந்திரங்களை கொண்டு மரத்தை அகற்றி வருகின்றனர். இப்பகுதியில் வாகனங்கள் செல்லாமல் இருந்ததாலும் பொதுமக்கள் நடந்து செல்லாமல் இருந்ததாலும் பெரும் விபத்து தடுக்கப்பட்டது.
என்றா.
இங்கே ஜெய் ஹோட்டல் இந்த லைன் சார். ஆமாம் சார், ஒரு நாலு ஆமாம் சார், ஒரு நாலு இபி போஸ்ட்டில் விழுந்து.
ஏய், பெட்ரோல் ஏறுனது குட்டி குட்டி.